Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எபிரேயர் 6வது அதிகாரம் 14வது வசனம். Hebrews chapter 6 verse 14. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். Surely I will bless you and multiply you. ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றி உங்களை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால அநேக நாட்கள் தடைப்பட்டு போன அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார். அநேக காரியங்கள்ல நீங்க இழந்து போயிருப்பீங்க, எல்லாவற்றையும் திரும்ப தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷமாக வாழ வைக்க போகிறார். அதனால இந்த நாள்ல விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. இயேசு நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவருடைய பிள்ளைங்க, உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நாள்ல ஆண்டவரே அநேகர் ஆண்டவரே ஏசப்பா தேவைகளோட இருக்கிறாங்க, அநேக பிரச்சனைகளோட இருக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, வறண்டு போனது போல வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி ஆண்டவரே கவலையோட இருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, நீங்க மகிமைப்படுங்க, பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க போறீங்க. God bless you. Have a blessed day.